Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் குழந்தைகளின் முழு ஆரோக்கியத்திற்கு உச்சி முதல் பாதம் வரை முழு ஆரோக்கியத்துக்கு சூப்பரான காலை டிஃபன் முருங்கைக்கீரை வச்சு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரையை உருவுறதுக்கு இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்ணு கரண்டி ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொப்பை எடுத்து வச்சுட்டு ஒரு குச்சி எடுத்து வச்சுட்டு கீழே நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்தோன்னா இலை மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக உதிர்ந்து காம்பு தனியாக வந்துடும். இந்த மாதிரி ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். உருவின முருங்கைக்கீரையை நல்லா கீரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்த முருங்கைக்கீரையை ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வச்சுட்டு பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு நல்லா மையாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டை நம்ம இப்போ தோசை மாவில் சேர்த்துக்கலாங்க. உப்பு எதுவும் சேர்க்க வேணாம். நான் தோசை மாவில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கல. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட சுகர் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மீல் சத்துமா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டாமா சப்பாத்திமா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. தோசைகள் நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு கரண்டி அளவு தோசைக்கல்ல மாவு ஊற்றிக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிட்டு சுற்றிலும் பார்த்திங்கன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வேகவும் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு நம்ம எடுத்துட்டோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக அவங்க குழந்தைங்களின் முழு ஆரோக்கியத்துக்கு இந்த முருங்கைக்கீரை தோசையை வாரத்தில் ஒரு நாள்னாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. கீரையோட ராஸ்மல் கொஞ்சம் கூட வராது. ஸோ ஒரு தடவை வந்து இந்த முருங்கைக்கீரை தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.